நமக்கு பிடிக்காதவங்க நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க, தப்பு தப்பாக பல பேர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் விளக்கம் கொடுக்கக்கூடாது. அவங்க நம்மளை பற்றி இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறாங்களே அவங்களுக்கெல்லாம் நம்ம போய் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்மளை பற்றி நமக்கு தெரியும், நாம் எப்படிங்கிறது நம்மளை பற்றி நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சால் முதல்ல அது போதுமானது. நம்மளை பற்றி யாராவது உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட விளக்கம் கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆனால் உங்களை பற்றி உங்களுக்கு பிடிக்காதவங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் நீங்கள் அவங்களோட எண்ணத்தை மாற்றுறதுக்காக அவங்களுக்கு போய் நீங்கள் போய் வழியை போய் விளக்கம் விளக்கம் கொடுக்காதீங்க, விளக்கம் கொடுக்காதீங்க. அப்படி தான் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் முதல்ல அதில் போதும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு நேரடியாக தொடர்பு உள்ள உடையவங்களுக்கு உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களை பற்றி உங்களுக்கு யார் நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியும், நெருங்கிய உறவினர்களுக்கு, நெருக்கமாக உங்ககிட்ட உங்ககிட்ட யார் பழகுறாங்களோ அவங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சால் போதும். அவங்கக்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க. எப்போவுமே வெளிப்படையான அணுகுமுறை. உங்கள் நீங்கள் உங்களை பற்றின உண்மைகளை எப்போவுமே நெருங்கிய உங்களிடம் நேரடி தொடர்புடைய நெருக்கமாக நீங்கள் பழகுறவர்களிடம் உங்களை பற்றிய உண்மைகளை எப்பொழுதுமே சொல்லி கொண்டிருங்கள். உங்ககிட்ட உங்களை பற்றி நே உங்கள் உங்களிடம் நேரடியாக தொடர்பு இல்லாதவர்கள் உங்களை பற்றி தப்பு தப்பாக பலரிடம் பேசி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் போய் விளக்கம் கொடுக்காதீர்கள். ஆனால் நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய இடம் இருக்கிறது. உங்களை பற்றி நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். யார்? உங்களுக்கு நெருக்கமானவர்கள். அவர்களுக்கு உங்களுடன் நேரடி தொடர்புடைய நெருக்கமாக பழகக்கூடியவர்களுக்கு உங்களை பற்றி எப்போதுமே வெளிப்படையாக நீங்கள் பேசிக்கிட்டே வரணும். உங்களை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும், நெருக்கமாக பழக வேண்டும். தனிப்பட்ட முறையில் உங்களின் நம்பிக்கையை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அவர்கள் உங்கள் நண்பர்களாக, தோழிகளாக இருக்க வேண்டும். தோழிகளாகவோ அல்லது நெருங்கிய உறவினர்களாகவோ நெருக்கமாக பழக நம்பிக்கை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அவர்களிடம் எப்பொழுதும் நீங்கள் உங்களை பற்றிய உண்மைகளை சொல்லிக் கொண்டிருங்கள். அவர்களுக்குத்தான் நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டுமே தவிர உங்களோடு நேரடி தொடர்பில்லாதவர்கள், உங்களோடு நெருக்கமாக பழகாதவர்கள், உங்களது நம்பிக்கையை பெறாதவர்கள் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசினால் அவர்களுக்கு உங்களை பற்றிய விளக்கத்தை நீங்கள் கொடுக்காதீர்கள். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், அது பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஆனால் யார் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் யாரை பற்றி கவலைப்பட வேண்டுமென்றால், உங் நீங்கள் யார்கிட்ட நெருக்கமாக பழகுறீங்க, யார் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தீர்கள், உங்கள் மீது யார் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், உங்களோடு நேரடி தொடர்புடைய நெருக்கமாக பழகக்கூடியவர்கள், அவர்களுக்கு நீங்கள் உங்களை பற்றி வெளிப்படையான ஒரு விளக்கத்தை கொடுத்து கொண்டே வர வேண்டும். நீங்கள் யார் என்கிற அந்த உண்மையை உங்களோடு நெருக்கமாக பழகக்கூடிய உங்களது நம்பிக்கை பெற்றவர்களுக்கு உங்களை நம்புகிறவர்களுக்கு உங்களை பற்றிய உண்மைகளை வெளிப்படையாக நீங்கள் எப்பொழுதும் விளக்கம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். வெளிப்படையாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களது அனுபவங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அவர்களுக்கு உங்களை பற்றி தெரிந்தால் போதும். உங்களோடு நேரடி தொடர்பில்லாதவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னால் என்ன, அது பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் விளக்கம் கொடுக்க முயற்சி செய்யாதீர்கள்.